Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தொடர்பாக அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய முடிவு. சம்பளத்தை அதிகரித்தால் வட்வரி உயர்த்தப்படும் பீதியை கிளப்புகிறது அரசு. வெளிநாட்டை நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஏற்பட்ட அசம்பாவிதம். பயணச்சீட்டுகளுக்கான டிஜிட்டல் விநியோக முறை. போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் தீ விபத்து. கடற்கரையில் பெண்ணின் சடலம் அடையாளம் காண உதவி கோரும் போலீசார். உத்தேச மின் கட்டண திருத்தம் வாய்மூல கருத்து கோரல் நாளை. நாளை பாடசாலை இடம்பெறுமா? கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல். பேரனின் மனைவியால் பாட்டி கொலை அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். லிட்ரோ ஆஸ் லங்கா லிமிடெட் மற்றும் லிட்ரோ டெர்மினல்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் பங்குகளை கொள்வனவு செய்வதற்கு இலங்கை அரசாங்கம் தனியாருக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதன் அடுத்த கட்ட நகர்வுக்காக தற்போது எட்டு முதலீட்டாளர்கள் இலங்கை அரசாங்கத்தால் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். குறித்த முதலீட்டாளர்கள் அனைவரும் முழுமையான மதிப்பீட்டின் பின்னரே தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட சிறப்பு திட்டம் மற்றும் சிறப்பு பேச்சுவார்த்தை குழுக்கள் முன்மொழிவு கோரிக்கைகளுடன் இந்த திட்டத்தை தொடரவுள்ளன. வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் பெறுமதி சார் வரி தற்போதைய பதினெட்டு வீதத்திலிருந்து இருபது தொடக்கம் இருபத்தொரு வீதமாக அதிகரிக்கப்பட வேண்டும் என திறைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீ வர்தன தெரிவித்துள்ளார். இந்த கோரிக்கையானது பொதுமக்களுக்கு சுமையை ஏற்படுத்தும் என்பதால் அதனை நிறைவேற்ற அரசாங்கம் தயாராக இல்லை எனவும் மஹிந்த ஸ்ரீவர்தன மேலும் தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகளுக்கு தீர்வு காணும் நோக்கில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் இந்த ஆண்டு சம்பள அதிகரிப்பு சாத்தியமில்லை என அவர் வலியுறுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் சம்பள ஏற்ற தாழ்வுகள் குறித்த நிபுணர் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை திருத்துவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அதிபர் ஊடக பிரிவின்படி அதிபர் விக்ரமசிங்க தலைமையில் இன்று அதிபர் அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே திறைசேரி செயலாளர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுத்துறை தொழிற்சங்கங்கள் இன்று மற்றும் நாளை இரண்டு நாட்கள் சுகவீன விடுப்பு தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்துள்ள நிலையிலே மகிந்த சிறிவர்த்தனவினால் இந்த அறிக்கை வந்துள்ளது. சம்பள உயர்வு உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த வேலை நிறுத்தத்தில் தபால் ஊழியர்கள், நில அளவையாளர்கள், விவசாய ஒழுங்குமுறை அதிகாரிகள், கிராம சேவை உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், வளசரவாக்க உத்தியோகத்தர்கள் உட்பட பல துறைகளைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். தென்கொரியாவில் உள்ள இன்சியான் சர்வதேச விமான நிலையத்தை நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்திலே தரையிறங்கியுள்ளதாக விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இவ்வாறு தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் நூற்றி நாற்பத்தி நான்கு பயணிகளும் பதினைந்து பணியாளர்களும் இருந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பயணிகளை வேறொரு விமானத்தின் மூலம் தென்கொரியாவுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இந்த வருட இறுதிக்குள் ரயில்வே உள்ளிட்ட பொது போக்குவரத்து பயணச்சீட்டுகளுக்கான டிஜிட்டல் விநியோக முறையொன்றை அறிமுகப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் கங்கநாத் ரூபசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கல்கிசை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கட்டிடத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதில் போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் இருந்த பல சொத்துக்கள் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தீப்பரவல் ஏற்பட்ட போது போலீஸ் அத்தியட்சகர் ரொகான் புஷ்பகுமார அலுவலகத்தில் இல்லையென மேலும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தெஹிவளை மாநகர சபை அதிகாரிகள் இணைந்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் கல்கிசை போலீசார் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி குருக்கள் மடம் கடற்கரையிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் திங்கட்கிழமை மீட்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்தனர். குருக்கள் மடம் கடற்கரையில் பெண்ணொருவரின் சடலம் கரை ஒதுங்கியுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் பார்வையிட்டு மீட்டுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் எனவும் குறித்த நபர் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படவுள்ளது. அத்தோடு சடலத்தை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை நாடுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டாம் உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பான மக்களின் வாய்மூல கருத்து கோரல்கள் நாளைய தினம் இடம்பெறவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாளை முற்பகல் ஒன்பது மணி முதல் பிற்பகல் நான்கு முப்பது மணி வரை பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் இந்த கருத்து கோரல்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளதாக அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான எழுத்து மூல கருத்து கோரல்கள் இன்றுடன் நிறைவு பெற்றுள்ளன. நாட்டில் உள்ள அரசு பாடசாலைகள் அனைத்தும் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை வழமை போல் நடத்தப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் இன்று திங்கட்கிழமை மற்றும் நாளை செவ்வாய்க்கிழமை போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றனர். இப்போராட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் அரசு பாடசாலைகள் அனைத்தும் நாளை வழமை போல் நடத்தப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்கால உளப்பணி பகுதியில் வயதான மூதாட்டியொருவர் பேரனின் மனைவியால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இக்கொலை நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் உளப்பனை பிரதேசத்தில் வசிக்கும் எழுபத்தெட்டு வயதுடைய மூதாட்டியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண் தனது பேரன், அவருடைய மனைவி மற்றும் அவர்களது இரண்டு குழந்தைகளுடன் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளார். வீட்டில் ஏற்பட்ட தகராறு காரணமாக பேரனின் மனைவி இந்த கொலையை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. கொலை நடைபெறும் போது குறித்த நபர் வீட்டில் இல்லை என பின்னர் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இக்கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகளை அத்கால போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.